நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வணக்கம் தமிழா. அவன் வீட்டுக்குள்ள இந்துவா இருங்க, அவன் வீட்டுக்குள்ள முஸ்லீமா இருங்க, அவன் வீட்டுக்குள்ள கிறிஸ்தவனா இருங்க இப்படின்னு சொன்னா ஒருத்தன் கூட கேட்க மாட்டேங்கிறான். கடைசி வரைக்கும் நாங்கள் சாதியாலையும் மதத்தாலையும் சண்டை போட்டுக்கிட்டு தான் சாவோன்னு எல்லா மதத்திலையும் சில கழுசடைகள் இருக்க தான் செய்யுது. ஒருத்தவங்கள சொல்லி நம்ம ஒன்றும் குற்றம் இல்லை. எப்படியாவது இந்த தமிழ்நாட்டை யூபியா மாற்றி தமிழ்நாட்டை கெடுத்து குட்டி சவரா ஆக்குன்னு எல்லா மதத்திலையும் சில மதவெறி பிடித்த நாய்கள் இருக்குது. திருப்பரங்குன்றத்தை பற்றி தாங்க சொல்கிறேன். மனசுலாம் ரொம்ப கஷ்டமாகுது. ஒருத்தவனை ஒருத்தவனை எதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் தமிழ்நாட்டை சுற்றி இந்த மத கலவரங்களும் சாதி கலவரங்களும் உத்தரப்பிரதேசத்தை விட அதிகமாக நடக்க ஆரம்பிக்குதோன்னு பயமா இருக்கு. இதுல எல்லாம் வேடிக்கை பார்த்து சந்தோஷப்படுற அரசியல்வாதிகளும் அரசியல் தலைவர்களும் சில கட்சி தலைவர்களும் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நடுவுல அடிபட்டு சாக போறது ஏதோ மக்கள் தான், இந்து மக்களும் இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்துவ மக்களும். திருப்பரங்குன்றத்தை பத்தி தான் சொல்றோம். திருப்பரங்குன்ற கோயில் இருக்குல்ல, அது கிபி 6ஆம் நூற்றாண்டுல பராந்தக நெடுஞ்செழிய பாண்டியனால் கட்டப்பட்ட அந்த கோயில். அதுக்கப்புறம் அங்க வந்த ஒரு சில முஸ்லிம்கள் அந்த படையெடுப்புல அழிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்க மேல ஒரு மஸ்ஜித் ஒன்று கட்டுறாங்க. அதனால வந்த பிரச்சனை 1923ல ஒரு தீர்ப்பு வருது. இந்த திருப்பரங்குன்றம் மலைக்கு மேல இருக்க மஸ்ஜித்லயும் அங்க இருக்க கோயிலும் ரெண்டு பேரும் சண்டை போடாம ஒத்துமையா இருந்து இந்த பிரச்சனையை சமாதானமா இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒன்று மதுரை கிளை, அதாவது மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து உத்தரவு போடுது. அதப்படி அதுக்கப்புறம் இந்த 800-900 வருஷத்துல நல்லா தான் நடந்துட்டு வந்து திடீர்னு ஒரு போன வருஷம் டிசம்பர் மாசம் 18ஆம் தேதி என்ன பண்ணுதுன்னா, ஒருத்தவன் என்ன பண்றான்னு ஆடு வெட்ட போறேன்னு சொல்லிட்டு கோயில் மேல சர்ச்சு, அந்த கோயிலுக்கு மேலதான் திருப்பரங்குன்றம் மலை மேலதான் அந்த தர்கா இருக்கு. அங்க போயிட்டு நான் ஆடு வெட்ட போறேன்னு சில பேர். ஆனா இதுக்கு முன்னாலே அங்க ஆடு வெட்டிருக்காங்க, பூஜை பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப திடீர்னு இவங்க வெட்ட போறேன் ஏதோ புதுசா சொல்ற மாதிரி இந்து மக்கள் கட்சின்னு இருக்காங்கல்ல, அவங்க போய் கோயிலுக்கு மேல அந்த மாதிரி ஆடு வெட்டக்கூடாது, நீங்க நான்வெஜ் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இது பண்ண, இதுல இருக்க ஒரு எம்பி இருக்காரு பாத்தீங்களா, திருப்பரங்குன்ற எம்பி என்ன பண்றாருன்னா அங்க போயிட்டு இந்து மக்களை வெறுப்பேற்றும் விதமாக அங்க போயிட்டு அசைவ உணவை எடுத்துட்டு போயிட்டு இந்து மக்கள் போய் சாமி கும்பிட்ற இடத்துல போயிட்டு அந்த வழி பாதையில போயிட்டு இவர் உக்காந்து அந்த அசைவ உணவை சாப்பிட்றாரு. அதை பார்த்த சில இந்து அமைப்பினருக்கு கோவம் வந்து அங்கிருந்து போராட்டம் வெடிக்குது. இது எங்க கோயிலு, இது இந்த இடம் இருக்கிறதே திருப்பரங்குன்றம், முருகனுடைய முதற்படை வீடான திருப்பரங்குன்றத்துல நீங்க இந்த மாதிரி பண்றீங்க, அசைவ உணவுகளை வேணும்னு வச்சு சாப்பிட்ட மாதிரி ஒரு, ஆனால் அவர் சாப்பிட்டது உண்மைதான். இந்த மாதிரி பிரச்சனை ஆரம்பிச்சு இன்னைக்கு மதுரையை சுற்றி 144 தடை உத்தரவு போடப்பட்டு ஒரு மக்கள் இன்னொரு மக்களை அடிச்சுக்கிட்டு சாகிற மாதிரி அவ்வளோ பெரிய பிரச்சனை இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்கு, முக்கியமா திருப்பரங்குன்றத்துல. இதில் நம்மளுக்கு என்ன கேள்வி இருக்குன்னா, ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி இந்த கட்சியினர் அங்க பாத்தீங்கன்னா முஸ்லீம்ல சில கட்சிகள் இருக்கு, இந்த இந்து மதத்துல சில கட்சிகள் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போராட்டம் பண்றாங்க. ஆனா அந்த இடத்துல இருக்க மக்கள் தெளிவா என்ன பண்றாங்க, உனக்கு தர்கால போயிட்டு பூஜை பண்ணுமா, போயிட்டு பூஜை பண்ணு, நீ கோயிலுக்குள்ள போயிட்டு பூஜை பண்ணுமா, பூஜை பண்ணு. அங்க இருக்கிற மக்கள் ஒத்துமையா தான் இருக்காங்க, ஒத்துமையா தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா வெளிப்புறத்துல இருந்து வர இஸ்லாமிய மக்களும் இந்துக்களும் என்ன பண்றாங்கன்னா, நாங்க போராட்டம் பண்றோம், இந்த இடத்துக்கிட்ட வந்து போராட்டம் பண்ணி இந்த மக்களுடைய வன்முறையை தூண்டி அதுல சில அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணணுன்ற நோக்கத்தோடு உத்தரப்பிரதேசத்தை மாதிரி தமிழ்நாட்டை ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எச் ராஜா அந்த அசைவ உணவு சாப்பிட்டார் பார்த்தீங்களா ஒரு எம்பி அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மக்களை அடிக்க விட்டுட்டு அடிச்சுட்டு இந்த மக்கள் சாவணுன்ற எண்ணத்தோடு தான் இங்க இருக்க திராவிட கட்சிகளும் சரி, இந்து மக்கள் முன்னணி கட்சியும் சரி, இவங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை தீர்க்குன்னு நினைச்சா அரசாங்கம் கூட்டு ரெண்டு பேரையும் உக்காத்த வச்சு இந்த பேசி சுமூகமா ஒரு தீர்வை வந்து எடுக்கலாம். ஆனா இன்னைக்கும் இவ்வளோ பிரச்சனை நடக்கிறதுக்கு காரணம் இங்க இருக்க அரசியல்வாதிகளும் அரசியல் தலைவர்களும் மதம் சார்ந்து கட்சி நடத்துறாங்க பத்தியா, இவங்களுக்கு தான். என்ன உடனே அப்படி இங்க சில பேர் எச் ராஜா சொல்றாரு, இந்த மலை வந்து திருப்பரங்குன்ற மலை, இந்த மலையுடைய புண்ணிய பூமி இது அப்படி போகுது. ஏண்டா தமிழ்நாட்டுல எத்தனை மலைய கல்குவாரிகளா மாத்தி வெட்டி எடுத்துட்டு போய் மண்ணை விற்கிறானுங்களா, அப்பெல்லாம் கோபம் வரலையா உங்களுக்கு? அது இன்னொன்னு, மலம் கழிந்த தண்ணீரை வேங்க வயல்ல குடிச்சிட்டு செத்தான அவன்லாம் இந்து கிடையாதா? மலத்தை கலந்து அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு குடிச்சு ஒரு ஊர் மக்களே பாதிக்கப்பட்டாங்களா, அவங்களாம் இந்துக்கள் கிடையாதுல? அன்னைக்கெல்லாம் போயிட்டு நீங்க பேசணும் துணையா. இன்னைக்கு தான் அப்படியே இந்து கோயில் இந்த மாதிரி இந்துக்கள் அப்படின்னு வரும்போது இந்த எச் ராஜா மாதிரியான ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா, முன்னால இருக்க இந்துக்களை தூண்டி விட்டு இவனுங்க நல்லா போய் ஜாலியா வீட்டுல உட்காந்துப்பானுங்க. ஆனா அங்க போயிட்டு கோர்ட்ல போயிட்டு கேஸு போட்டு அந்த கேஸை சுமக்கிறவன் யாருன்னு கேட்டா இங்க இருக்க ஓபிசியும் எஸ்சி எஸ்டி மக்களும். அவன் மேல கேஸ் வராது, அவன் சேஃப்டிக்கா போயிட்டு உக்காந்துருவான். இங்க இருக்க மக்கள் இந்த மாதிரி முஸ்லீம் அடிக்கிறதுக்கும் கிறிஸ்தவர்கள் அடிக்கிறதுக்காக தான் இந்த எஸ்சி எஸ்டி மக்களையும் ஓபிசி மக்களையும் எச் ராஜா மாதிரியான ஆட்கள் பயன்படுத்திக்கிறாங்க. இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த இஸ்லாமிய மதத்துல சில பேர் இருக்கானுங்க மத குருமார்கள், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு அங்க வேணும்னு எங்க அந்த முருகர் கோயிலுக்குள்ள போய் சாமி அந்த வழியா தான் அல்லாஹ் அக்பர் கத்துவன்னு சொல்லிட்டு அங்க சில பேர் சுத்திட்டு திரிறானுவ. எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான். இங்க ஹல்லாஹு அக்பர் ஹல்லாஹு அக்பர் கத்துறான் பார்த்தீங்களா, அவன் தான் பிரச்சனை. ஹல்லாஹு அக்பர்னு சைலண்டா போய் சாமி கும்பிட்டு வரான் பார்த்தியா, அவனுக்கு பிரச்சனை இல்லை. இங்க ஜெய் ஸ்ரீராம் முருகா முருகா முருகான்னு கத்துறான், அவன் தான் பிரச்சனை. ஆனா கோயிலுக்குள்ள போயிட்டு திருப்பரங்குன்றம் கோயில போய் சாமி கும்பிட்டு போறான் பார்த்தியா, அவன் சாமி கும்பிட்டுட்டு அவன் தன்னால தான் வீட்டுக்கு போயிடுவான். இந்த மாதிரி மத கலவரத்தை தூண்டுறதுக்குன்னு எல்லா மதத்திலையும் சில கழுசடைகள் இருக்கு. அந்த கழுசடைகள் வந்து மக்களை தூண்டி விட்டு இந்த சாதி கலவரத்தையும் மத கலவரத்தையும் தூண்டி அதில் குளிர் காயின்னு நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு தமிழக மக்களாகிய நீங்க புரிஞ்சுக்கங்க, நம்ம ஒத்துமையா இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்துவர்களும் ஒத்துமையா இருக்கும். அந்த ஒற்றுமை நிலைநாட்டுற மாதிரி மற்றவன் தூண்டி விட்டா தூண்டி விட்டுட்டு போட்டும். ஆனா தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்குங்க, நம்மளுக்கு சாதி சண்டையும் வேணாம், மத சண்டையும் வேணாம். நம்ம மனிதர்களாக மனித தன்மையோடு ஒரு ஹியூமானிட்டியா நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கும். மனிதர்களாக நம்ம ஒற்றுமையா இருக்கும், சகோதரத்தோடன் இருக்கட்டும். அது எச் ராஜாவா இருக்கலாம், இல்லை இங்க இஸ்லாமிய ஒரு எம்பி போயிட்டு நான் அசைவ உணவு சாப்பிட்டார் பத்தி அவரா இருக்கட்டும். நம்ம இவங்களுக்கு ரெண்டு பேருமே தேவையில்லை. மனுஷனை மனுஷனா மதிக்கிற எல்லாருமே இங்க கடவுள் தான். தயவு செஞ்சு உங்களுக்குள்ள இருக்க மதவெறியை தூண்டி தூக்கி தூர போட்டுட்டு இந்துக்களா இல்லாம, இஸ்லாமிய சொந்தங்களா இல்லாம, கிறிஸ்தவர்களா இல்லாம, மனுஷன் நான் மனுஷன், இந்த உலகத்துல நான் பிறந்தேன், இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும், இந்திய மக்கள் ஒற்றுமையா இருக்கணும், தயவு செஞ்சு அதுக்காக பாடுபடுங்க. இந்த கடவுள் எந்த கடவுளா இருக்கட்டும், அது இஸ்லாமிய கடவுளா இருக்கட்டும், இந்துக்கள் கடவுளா இருக்கட்டும், கிறிஸ்தவ, இந்த கடவுளை வச்சு நம்மளுக்கு எதுவுமே நடக்க போறதில்லை. சாதி கலவரங்களும் மத கலவரங்களும் தான் தோணும். இதை தூக்கி போட்டுட்டு மனிதத்தன்மையோடு இந்தியராகவும் தமிழனாகவும் தயவு செஞ்சு ஒற்றுமையா இருங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.